ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு பா சாதகமாக எந்த விஷயங்களையுமே வந்து சொல்ல முடியலை. அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு நல்ல விஷயங்களும் இருக்குது, இதாகவும் இருக்குது. அதில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி போயிட்டுருக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம தான் வந்து எல்லாமே பொறுப்பெடுத்துக்கணுமே தவிர அதை விட்டு அதை நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஏன்னா வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணியாச்சு. அந்த வேலையை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு சாதகமாக வச்சுக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லா விஷயங்கள்லையும் சரியான ஒரு இதை வந்து இது பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள நம்ம வந்து குழப்பமாக இது பண்ணிக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம சொன்னோன்னா நம்மளுக்கு தான் அதோட விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பிடிக்காத மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். சரி ஓகே, நம்மளுக்கு வந்து சில இது வந்து நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. புரியிறப்ப நம்ம அதை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயங்கள்லையும் வந்து சரியாக நடந்துக்க முடியும், பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம். அதனால் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு எது சாதகமாக படுதோ அதை வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போனீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால் நான் எதையுமே சொல்லலை. நீங்கள் அதெல்லாம் வந்து எதுவும் குழப்பத்துக்கு இது பண்ணாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் நான் அதே வேலைக்கே இன்டர்வியூக்கு போனேன். போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏம்மா திருப்பியும் அதே இடத்துக்கே போகிற, ஏற்கனவே தான் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா, அப்புறம் எதுக்கும்மா போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லைம்மா, எனக்கு வந்து போகணுங்கிறது ஒரு உனக்கே தெரியும், எந்த இதாக இருந்தாலும் எனக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசைங்கிறது இருக்குது. அப்படி இல்லாதப்போ நம்ம வந்து அதை என்ன பண்ண முடியும்? ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் மனசு வந்து நம்மளுக்கு கவலையாக தான் இருக்குது, இல்லாமல் இல்லை. நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம இது பண்ணிக்கிட்டு போகிறதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய முடியும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, யாரையும் சொல்லி நம்ம க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது, நீ இந்த வேலையை பாரு, கண்டிப்பாக எல்லாம் நல்லதாகவே நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது நான் வந்து என்ன சொன்னேன்னா, இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு போனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து காரணம் சொல்லணும் அப்படிங்கிற அவசியங்கிறது கிடையாது.
போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமா இருந்தது. அதை வந்து நீங்கள் நம்பிக்கையாக இது பண்ணனாலே போதும். அதுக்கு மேலே வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. கவலைப்பட்டுகிட்டே இருந்தோம்னா நம்ம அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது தான். போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக தெரியணும், தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியங்கிறது கிடையாத மாதிரி தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக எல்லாமே வந்து சரியான ஒரு இதுக்கு வர்றதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நானும் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். எனக்கு முதல் இதில் போன தடவை ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அட்டன் பண்ணப்போ அந்தளவுக்கு எனக்கு ரிஜெக்ட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எல்லாமே வந்து செலக்ட் ஆகிட்டேன். ஏன்னா அந்த இன்டர்வியூலங்கிறது.